யார் வந்தாலும் சிரிப்பார்கள், புன்முறுவல் பூப்பார்கள், எல்லோரையும் மிக அழகான முகத்துடன் வரவேற்பார்கள், சந்திப்பார்கள். சொல்கிறார்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் ஷமம்து இத்ரன் வ அம்பரன் வ மிஸ்கா, நான் பல நாட்டுடைய வாசனை திரவங்களை நுகர்ந்து பார்த்திருக்கிறேன், நான் கஸ்தூரியை நுகர்ந்திருக்கிறேன், நான் அம்பரை நுகர்ந்திருக்கிறேன். மிக உயர்ந்த விலை உயர்ந்த அந்த நறுமணங்கள், அந்த அத்தர்கள், வாசனை திரவங்களை நுகர்ந்திருக்கிறேன். வல்லாஹி மா ஷமம்து இத்ரன் வலா அம்பரன் வலா மிஸ்கன். அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், இந்த பூமியிலே எந்த அம்பரோ, எந்த மிஸ்கோ, எந்த கஸ்தூரியோ, எந்த வாசனை திரவமோ அத்யப மின் இர்க ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியில இருந்து வடியக்கூடிய வியர்வையை விட வாசம் உள்ளதாக நான் கண்டதில்லை. இயற்கையாக வடியக்கூடிய உடம்புடைய வியர்வை, பொதுவாக சொல்லுவாங்க வியர்வை வாசம் என்று சொல்ல மாட்டாங்க. பொதுவாக மனிதர்கள் என்று சொன்னால் வியர்வை நாற்றம் என்று தான் சொல்லுவார்கள். மேலானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனில் இருந்து வடியக்கூடிய வியர்வையும் வாசம் உள்ளதாக இருந்தது. ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனில இருந்து வடிஞ்ச வியர்வையை ஒரு குப்பில சேர்த்து வைக்கிறார். அவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் மரணித்து ஒரு பின்னே காலத்துல வஃபாத்தாகிறார்கள். கூப்பிட்டு புள்ளையில கூப்பிட்டு சொன்னாங்க, ஏண்ட ஜனாசாக்கு நீங்க யாரும் எந்த அத்தரையும் நீங்க பூசக்கூடாது, நான் இந்த குப்பியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியர்வையை சேர்த்து வைத்திருக்கிறேன், இதைத்தான் இந்த கஃனுக்கு நீங்க பூசணும். புள்ளைய சொல்றாங்க, இத்தனை வருஷங்கள் கடந்து வந்தும் தாயுடைய வசியத்துடைய அடிப்படையில நாங்க அந்த குப்பியை திறந்தோம். அல்லாஹ் மீது சத்தியமாக அது வாசனை திரவங்கள் அத்தரை விட கஸ்தூரியை விட நறுமணம் உள்ளதாக இருந்தது.